Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தான். எனவே நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. பூமி முழுவதையும் தண்ணீரால் நிறைத்த கர்த்தர் நோவாவை மட்டும் பேழைக்குள் வைத்து மிதக்க விட்டார். வானத்தின் கீழெங்கும் உள்ள உயர்ந்த மலைகள் எல்லாம் மூடப்பட்டன. எனவே பூமியின் மேல் சங்கரித்தவைகள் யாவும் மாண்டன. ஆனால் நோவா இருந்த பேழை அரராத் என்னும் மலையின் மேல் தங்கிற்று. நோவாவும் அவனுடைய மனைவி, குமாரர், குமாரத்தி மற்றும் பேழைக்குள் இருந்த நோவாவின் ஜீவராசிகளுக்கும் தேவன் அற்புதத்தை செய்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கானா ஊரிலே ஒரு கல்யாண வீட்டில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி தன்னுடைய முதலாவது அற்புதத்தை செய்தார். ஆம், பிதாவும் அவருடைய குமாரனும் தங்களுடைய அற்புதத்தை தண்ணீரில் ஆரம்பித்தார்கள். இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். ஆம், நம் தாயின் வயிற்றிலே கர்த்தர் நமக்கு முதலாம் அற்புதத்தை செய்து நம்மை இந்த பூமிக்கு கொண்டு வந்தார். அதன் பின் நம்முடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை செய்து அவர் தமது மகிமையை வெளிப்படுத்தினார், வெளிப்படுத்தி வருகிறார். நமது வாழ்க்கையிலும் அவர் அடையாள அற்புதங்களை செய்ததால் நாம் அவர் மேல் விசுவாசம் வைத்தோம், வைக்கிறோம். அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். அவர் நம்மை தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார். எனவே நமது வாழ்க்கையிலும் முதலாம் அற்புதத்தை செய்ய துவங்கியவர் இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் தமது மகிமை வெளிப்படும்படியாக நமக்கு அனுதினமும் அநேக அடையாள அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதே போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் அவருடைய நாமத்தினாலே செய்த அடையாள அற்புதங்களை பார்த்தவர்களும் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் முதலாம் அற்புதம் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் இயேசு கடைசியாக செய்த அற்புதம் என்று எதுவும் எழுதப்படவில்லை.
எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்து இன்றும் என்றும் எப்பொழுதும் நமக்கு அற்புதத்தை செய்து வருகிறார். இனியும் செய்து நம்மை ஆசீர்வதித்து அவரும் மகிமைப்படுவார், நம்மையும் மகிமைப்படுத்துவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, கானா ஊரிலே நீர் செய்த முதலாம் அற்புதத்தை பார்த்து சீசர்கள் உம்மேல் விசுவாசம் வைத்ததைப் போல தினமும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் செய்கிற அற்புத அடையாளங்களை பார்த்து நாங்கள் உம்மை விசுவாசித்து வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.